Hi friends, welcome back to our channel. Chicken gravy எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி மேரினேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. மேரினேஷனுக்கு தேவையான பொருள் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி தயிர், ஒரு spoon chilli powder, half spoon pepper powder, half spoon chicken masala, half spoon garam masala. உப்பு வந்து இது வந்து ஒரு கிலோ சிக்கனுங்க, ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா கலக்கி விட்டுருங்க, கட்டி இல்லாமல். சிக்கன் வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் இருத்துட்டு வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி இல்லாத சிக்கனை உள்ளே ஆட் பண்ணி நல்லா பெரட்டி ஒரு ஆஃப் அன் ஹவர் மூடி போட்டு வச்சுருங்க. ஹாஃப் அன் ஹவர் நல்லா அந்த மசாலாவில் ஊறவும் உப்பு காரம்லாம் கறியில் ஏறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கடாய் வச்சு அதில் கரம் மசாலா ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மூணு மீடியம் சைஸ் தக்காளி. இது வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும் போது ரெண்டு spoon ginger garlic paste add பண்ணி ரெண்டாக வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாம் பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் இந்த அளவு குழஞ்சி வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் சில்லி பவுடரும் ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வேணுங்கிறனால ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச மசாலா, கறிக்குழம்பு மசாலான்னு வீடியோ போட்டிருக்கேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா வதக்கி விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம மேரினேஷன் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த சிக்கனை ஆட் பண்ணி தண்ணி விட்டுருங்க. நம்மளுக்கு கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு காரம்லாம் செக் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் வேக வச்சிங்கன்னா சூப்பராக வெந்து வரும். எல்லாம் நல்லா கலந்து விட்டுருங்க. மூடி போடுறதுக்கு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போடுங்க. அந்த ஸ்டேஜ்லேயே உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான சிக்கன் கிரேவி தயார்.